அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அரஃபாவுடைய தினமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த மூன்று துஆக்களையும் ஓதுவோம். இந்த மூன்று துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நாம் மனதில் நினைப்பதை அல்லாஹ் நடத்தி வைக்கின்றான். நாம் ஒரு விடயத்தை நடக்காது என்று நினைத்திருப்போம், அந்த விடயத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அரஃபாவுடைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த நாட்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அதிலே மூன்று மாதங்கள் அடுத்தடுத்து வரக்கூடியது. அதாவது துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த மூன்று மாதங்களும் அடுத்தடுத்து வரக்கூடியது. அதே போன்று ரஜபுடைய மாதம். இந்த மாதங்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் இந்த ரஜ துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தின் முதல் பத்து நாட்களை அல்லாஹ் சிறப்புக்குரிய நாட்களாக ஆக்கியிருக்கின்றான். இந்த பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது. நாம் ஏனைய காலங்களில் செய்யக்கூடிய அமல்களை விட அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமானது நாம் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் செய்யக்கூடிய அமல்களாகும். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் மிகவும் சிறந்த நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாளாக இருக்கின்றது. இந்த அரஃபாவுடைய நாளில் நாம் கேட்கின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது.
ஏனைய நாட்களை விட நாம் இந்த அரஃபாவுடைய நாளில் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் அதனை கபூல் செய்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அதே போன்று அரஃபாவுடைய நாளும் அதே போன்று ஜும்ஆவுடைய நாளாகவும் இன்றைய நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாளின் சிறப்புகளை பற்றி நாம் ஏராளமான வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் அது ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களுடைய கருத்து என்னவென்றால், அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட ஒரு நாளினுடைய கடைசி நேரம், இந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாள் இந்த நேரத்தில் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம். அதே போன்று இந்த அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த மூன்று மிக முக்கியமான துஆக்களையும் ஓதுவோம். மிகவும் சிறந்த துஆக்கள். அதில் முதலாவது துஆ, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்த பொழுது இந்த துஆவை தான் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மீ அந்த மீனினுடைய வயிற்றிலிருந்து வெளியேற்றினான். மிகவும் சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதுவோம். இரண்டாவது துஆ, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வை கொண்டல்லாதே எந்த சக்தியும் வலிமையும் இல்லை என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ சுவர்க்கத்தினுடைய புதையல்களில் உள்ள ஒரு புதையல்களாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மிகவும் சிறந்த ஒரு துஆ, மிகவும் சிறந்த ஒரு துஆ. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ்வின் உதவி கிடைப்பதை கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு சிறந்த மிகவும் அற்புதமான ஒரு துஆ தான் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த துஆவையும் நாம் இன்றைய நாளில் ஓதுவோம். அதே போன்று மூன்றாவது துஆ, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மன்னன் நெருப்பிலே எறியப்படுகிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மன்னனின் மூலமாக நெருப்பிலே எறியப்பட்ட பொழுது மலக்குமார்கள் வந்து கேட்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே, இந்த நெருப்பை அணைக்கட்டுமா அல்லது நான் அல்லாஹ்விடம் சென்று உங்களுக்கு உதவிகளை கொண்டு வரட்டுமா என்று கேட்டதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த நெருப்பை காந்தமானதாக குளிர்ந்த நெருப்பாக அல்லாஹ் அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான். அந்த நெருப்பு அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நடந்து கொண்டது. என்ன துஆவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள்? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவனே மிக சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவி செய்தான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மூன்று துஆக்களும் மிக முக்கியமான துஆக்கள். இந்த மூன்று துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று அல்லாஹ் இவனுடைய உதவியை பெற்று தரக்கூடிய மிகவும் சிறந்த மூன்று துஆக்கள் இன்றைய நாள் அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளிலே ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம்.